Welcome to SAIS Academy. நான் உங்களின் சயின்ஸ் சரவணன். மாணவர்களே, நம்முடைய இந்த வார தலைப்பு, அதாவது இந்த வீடியோவுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித நாளமில்லா சுரப்பி மண்டலம், ஹியூமன் எண்டோகிரைன் சிஸ்டம். அதை தான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம், ஹியூமன் எண்டோகிரைன் சிஸ்டம். பொதுவாக நம்முடைய அனிமல்ஸில் ரெண்டு விதமான கிளான்ஸ் இருக்கும். What are they? ஒன்று நாளமுள்ள சுரப்பிகள், exocrine system, so exocrine glands. இன்னொன்று எண்டோகிரைன் கிளான்ஸ். நாளம் இல்லா, அந்த தமிழில் அந்த மீனிங்கை பிரித்து பார்த்தீங்கன்னா மீனிங் புரியும். நாளம் என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டியூப், டியூப் வழியாக தான் நம்முடைய பிளட்டெல்லாம் கடத்தப்படுது. தமனிகள், சிரைகள் அப்படின்ற ஸோ ஒரு குழாய்கள் வழியாக தான் கடத்தப்படுது. அந்த மாதிரி இல்லாமல் ஹார்மோன்கள் கடத்தப்படும் சில சுரப்பிகள் இருக்குது. அதுக்கு பேர் நாளமில்லா சுரப்பிகள். சுருக்கமாக சொல்லணும்னா எதுக்கு எதுக்கு இந்த பேர் வந்திருக்கு அப்படின்னா, நாளங்கள் இல்லாததால் நாளமில்லா சுரப்பிகள். அதில் டியூப் இல்லை, அதனால அதுக்கு பேர் எண்டோகிரைன் சிஸ்டம் அப்படின்றாங்க, எண்டோகிரைன் கிளான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த இதனுடைய ஒர்க் என்ன அப்படின்னா, இது ஹார்மோன்களை செக்ரீட் பண்ணும். என்ன பண்ணும்? ஹார்மோன்களை செக்ரீட் பண்ணும். What is hormone? A small chemical substance, அதாவது ஒரு சிறிய அளவிலான ஒரு வேதிப்பொருள். இது நம்முடைய பிளட்டில் கலந்துடும். கலந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் செல்லக்கூடியது. மிக முக்கியமாக சில உறுப்புகளுக்கு மிக முக்கியமாக போகும். அந்த உறுப்புகளுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கு உறுப்புகள் என அழைக்கப்படும். They act on specific organs which are referred as target organ. என்ன ஆர்கான்? Target organ. எந்த உறுப்புகளில் இந்த ஹார்மோன் செயல்படுதோ அதுக்கு பேர் டார்கெட் ஆர்கான்ஸ் ஆர்கான்ஸ் அப்படின்வாங்க. ஓகே, பொதுவாக அந்த நாளமில்லா சுரப்பி மண்டலம் என்பது ரொம்ப பெரிய ஒரு டாபிக், ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய டாபிக். எத்தனையோ உறுப்பு மண்டலங்கள் இருந்தாலும் இது ஃபிசியாலஜியில் தான் வரும். உடல் இயங்கியலில் வரக்கூடிய ஒரு தலைப்பு தான் நாளமில்லா சுரப்பி மண்டலம். அதில் அதை மட்டுமே படிக்கக்கூடிய அறிவியல் பிரிவுக்கு, அதை பற்றி படிக்கக்கூடிய ஸ்டடீஸுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்டோக்ரைனாலஜி அப்படின்வாங்க. என்ன பேர்? எண்டோக்ரைனாலஜி. இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணிய மிக முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட் தாமஸ் அடிசன். அவர் பேர் என்னது? தாமஸ் அடிசன். ஸ்பெல்லிங் பார்த்துங்க. ஸோ இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபாதர் ஆஃப் எண்டோக்ரைனாலஜி, நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அதே மாதிரி இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, ஹார்மோன் அப்படின்ற வேர்டு, இதை அறிமுகப்படுத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலாந்து நாட்டு ஃபிசியாலஜிஸ்ட். யாருன்னு பார்த்தீங்கன்னா W H Bayliss, E H Starling. Bayliss ஒருத்தர், இன்னொருத்தவங்க யார்? ஸ்டார்லிங், எல்ஐஎன்ஜி, ஸ்டார்லிங் எழுதிடுவீங்க, எல்ஐஎன்ஜி, ஸ்டார்லிங். இந்த ரெண்டு பேர் தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஹார்மோன்ற டேர்மை நைன்டீன் நாட் நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ அவங்க கண்டுபிடிச்ச ஃபஸ்ட்டு ஹார்மோன் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இது மிக முக்கியமான ஒன் வேர்டு, செக்ரிட்டீன்.
ஃபர்ஸ்ட் டிஸ்கவர்டு ஹார்மோன், அதாவது ஹியூமன், நம்முடைய ஹியூமன் ஹார்மோன் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா செக்ரிட்டின். ஓகேங்களா? போதும், நம்ம இந்த பாடத்தை பற்றிய அறிமுகம் போதுமானது. அதாவது இந்த தலைப்புக்கான அறிமுகம் போதுமானது. இப்போ தான் நம்ம விஷயத்துக்குள்ளே வரப்போகிறோம். அப்படி நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் எத்தனை சுரப்பிகள் இருக்குது அதை பற்றி படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோக்கள், இந்த வீடியோ இன்னொரு வீடியோவில் முடிச்சிடலாம். பெரிய தலைப்புப்பா, அதாவது நம்முடைய ஹையர் செகண்டரிலையும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. பொதுவாக டென்த்து வரைக்கும் படித்தாலே குரூப் ஃபோருக்கு போதுமானதாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் ப்ளஸ் டூ படிக்க வேண்டாமா என்பது அர்த்தம் கிடையாது. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு, நியமன தேர்வு, ஸோ குரூப் டூ மெயின்ஸுக்கு படிக்கிறவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பி மண்டலம் அங்கேயும் இருக்குது. அதில் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் நிறைய இருக்குது, அது எல்லாமே சேர்ந்து படிச்சுங்க. ரைட்டுங்களா? கவனிங்க. First gland pituitary, second thyroid, third one parathyroid, fourth one pancreas கணையம், fifth one adrenal gland adrenal சுரப்பி, சிக்ஸ்த் ஒன் ரீப்ரொடக்ஷன் கிளாண்ட்ஸ் இனப்பெருக்க சுரப்பிகள். அதில் டெஸ்டிஸை பற்றியும் அதே மாதிரி பற்றி ஓவம் நம்முடைய அண்டகத்தை பற்றியும் பார்க்கக்கூடியது. இந்த last one thymus gland. Maximum எனக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரா தைராய்டு வரைக்கும் பார்த்துடலாம். ஒரு மூணு ஹார்மோன்ஸை மூணு கிளான்ஸை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டுங்களா? பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிட்யூட்ரி கிளாண்ட் மொதல் எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய தலையில் இருக்குது, தலைப்பகுதியில் இருக்குது. இந்த இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க, காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பிட்யூட்ரி கிளாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மூளையுடைய இந்த பாகத்தில், அதாவது ஜூம் பண்ணி காமிச்சிருக்காங்க, அது இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் பிட்யூட்ரி கிளாண்டுடைய அமைப்பு, இப்படி இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்முடைய தலைப்பாகத்தில் இருக்குது, மிக முக்கியமாக பிரெயினில் இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட். இதோட அமைப்பு எந்த மாதிரி இருக்குன்னா ஒரு பீஸ் மாதிரி, அதாவது பட்டாணி மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது? பட்டாணி மாதிரி இருக்குது. இது நம்ம பிரெயினுடைய அடிப்பாகத்தில் இருக்குது. அதாவது டைன்செஃபலான் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அதோடைய கீழ்ப்புறத்தில் ஹைப்போதலாமஸுடனும் பிட்யூட்ரி தண்டின் மூலம் இணைக்கப்பட்டிருக்கு. ஹைப்போதலாமஸோட அங்கே இருக்க பிட்யூட்ரி தண்டோட ஜாயின் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கிளாண்டு தான் pituitary gland. So it is located at the base of the midbrain attached to the hypothalamus. Hypothalamus by a pituitary stalk. By a pituitary stalk. ஸ்டாக்னா தண்டு. ஸோ அந்த இடத்துல அது இருக்குது. Right, okay. இந்த பிட்யூட்ரி எத்தனை கதுப்புகளை கொண்டது அப்படின்னா இரண்டு கதுப்புகளை கொண்டது. கதுப்புனா ஒரு மடிப்பு, தசையாலான ஒரு சிறு மடிப்புக்கு பேர் தான் கதுப்பு அப்படின்வாங்க. ஆங்கிலத்தில் இதுக்கு என்ன பேர்னா லோப்ஸ் அப்படின்வாங்க. It has two lobes.
ரெண்டு கதுப்பு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கதுப்புகளை வச்சு இது என்ன எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, முன்புற கதுப்பு, பின்புற கதுப்பு அப்படின்றாங்க. முன்புற கதுப்பு, பின்புற கதுப்பு. ஆங்கிலத்தில் posterior lobe, anterior lobe. Anterior இது முன்புற கதுப்பு, இன்னொன்று போஸ்டீரியர் லோப், லோப்னா எல்ஓபிஇ. ஸோ ரெண்டு கதுப்புகளாக பிரிக்கிறாங்க. அந்த முன்னாடி இருக்க கதுப்புக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், முன்புற கதுப்பு அடினோ ஹைபோபைசிஸ், பின்னாடி இருக்கிறது பின்புற கதுப்பு நீரோ ஹைபோபைசிஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் இன்னொன்று இருக்குது, இடைக்கதுப்புன்னு ஒன்று இருக்குது. அதாவது மிட் ஏரியாவில் ஒரு லோப் இருக்குது. அது யாருக்கு இல்லைன்னா ஹியூமனுக்கு இல்லை, மற்ற அனிமல்ஸுக்கு இருக்குது. That is difference between the animals and other animals and human. மனிதனுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் இடைப்பட்ட ஒரு வேறுபாடாக இந்த இடைக்கதுப்பை நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக வெர்டிபிரேட்ஸ் முதுகெலும்பு எல்லாத்துலேயுமே இந்த பிட்யூட்டரி கிளாண்டுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மிக முக்கியமான ஒரு கிளாண்டு. அதனால் இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைமை சுரப்பி அப்படின்வாங்க. மாஸ்டர் கிளாண்ட் கேட்பாங்க, which gland is called as the master gland? Answer is pituitary சுரப்பி. எந்த சுரப்பி தலைமை சுரப்பி என அழைக்கப்படுகிறது? பிட்யூட்டரி சுரப்பி. ஏன் சார் அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது இந்த நாளமில்லா சுரப்பிகளில். அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹெட்டு சிபி, ஒரு சிஸ்டத்துக்கு சிபியூ தான் மூளை மாதிரி. அந்த மாதிரி இந்த எல்லா கிளாண்ட்ஸுக்கும் யார் வந்து ஹெட் மாஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். அதனால் இதுக்கு பேர் தலைமை சுரப்பி. ஓகே, இந்த தலைமை சுரப்பி நம்ம ரெண்டு பிரிவாக இப்போ பிரிச்சிருந்தோம். எப்படி? ஒன்று போஸ்டீரியர், ஒன்று ஆன்டீரியர். அப்போ ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல் எடுத்து பார்க்க இருக்கிறது முன்கதுப்பில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க இருக்கிறது ஆன்டீரியர் லோப். என்ன லோபு? Anterior lobe. முன்னாடி இருக்கக்கூடிய அடினோ ஹைபோபைசிஸ் அப்படின்ற அந்த ஏரியாவில் என்னென்ன ஹார்மோன் செக்ரேட் ஆகுது அப்படின்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன ஹார்மோன்ஸ்? ஒன்று ஜிஹெச், ஆங்கிலத்தில் க்ரௌத் ஹார்மோன் அப்படின்வாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா T S H, thyroid stimulated hormone, T S H அப்படின்வாங்க. Third one A C T H, adreno corticotrophic hormone. Adreno corticotrophic spelling பார்த்துங்க, adreno cortico corticotrophic hormone. Fourth one gonadotrophic hormone, ஜிடிஹெச்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. Gonado, G O N A D O, gonadotrophic hormone. The last ஒன்று பிஆர்எல் அப்படின்வாங்க. So the full form prolactin. என்ன லாக்டின்? ப்ரோலாக்டின். இது எல்லாமே எங்கே சுரக்கக்கூடியது? அதோடைய முன்பகுதியில் சுரக்கக்கூடியது, ஆன்டீரியர் லோபில் சுரக்கக்கூடியது. அப்போ அடுத்து நம்ம போஸ்டீரியர் லோபும் பார்க்க வேண்டியது இருக்குது. இது கொஞ்சம் பெரிய பகுதி தான். பிட்யூட்டரி சுரப்பி என்பது கொஞ்சம் பெரிய பகுதி தான். இப்போ எடுத்து வளர்ச்சி ஹார்மோன் வந்துடுங்க. பேரே வளர்ச்சி ஹார்மோன், க்ரோத் ஹார்மோன். அப்போ கண்டிப்பாக அந்த ஹார்மோன் ஒழுங்காக செக்ரேட் ஆகலைன்னா எது பாதிக்கப்படும்? நம்முடைய வளர்ச்சி பாதிக்கப்படும், நிச்சயமாக பாதிக்கப்படும். சரி, இது வந்து லோவாக செக்ரேட் ஆச்சுன்னா, குறைவாக செக்ரேட் ஆச்சுன்னா என்ன ஏற்படும் அப்படின்னா குள்ளத்தன்மை ஏற்படும், டுவார்பிசம் அப்படின்வாங்க. குள்ளத்தன்மைக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? டுவார்பிசம். டுவார்பிசம் ஏற்பட்டால் எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றிய வளர்ச்சி, அதாவது லேக் ஆஃப் growth. இன்னொன்று எலும்புகள் உருவாவதில் தாமதம், போன்ஸில் பிரச்சனை இருக்கும். இன்னொன்று மென்டல் டிசார்டர், மென்டல் டிசபிலிட்டியாக இருப்பாங்க, மன வளர்ச்சி குறைபாடாக இருக்கும். இது எல்லாமே டுவார்பிசத்துடைய குறி, அதாவது அறிகுறிகளாக பார்க்கப்படுது. இன்னொன்று, இதே இது அதிகமாக செக்ரேட் ஆச்சுன்னா குழந்தைகளுக்கு, மிக முக்கியமாக குழந்தைகளுக்கு அதிகமாக செக்ரேட் ஆச்சுன்னா அசுரத்தன்மை ஏற்படும். இதை ஜைஜாண்டிசம் அப்படின்வாங்க. ஜைஜாண்டிசம், ஜிஐ ஜிஏ என்டிஐஎஸ்எம், இது ஜைஜாண்டிசம் அப்படின்வாங்க. அதை பார்க்குறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்க மாட்டாங்க, ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து ஒன்று ரெண்டு ரெண்டு பார்த்துட்டோமா, குள்ளத்தன்மை பார்த்துட்டோம், அசுரத்தன்மை பார்த்துட்டோம். அடுத்தது அக்ரோமெகாலி. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி குழந்தைகளுக்கு இந்த ஹார்மோன் அதிகமாக செக்ரேட் ஆனால் அந்த பிரச்சனை ஏற்பட்டதோ, எந்த பிரச்சனை ஜைஜாண்டிசம் ஏற்பட்டதோ, அதே மாதிரி பெரியவர்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அது சின்னவங்களுக்கு, இது பெரியவங்களுக்கு, அதுக்கு பேர் அக்ரோமெகாலி. அதுக்கு பேர் என்னது? அக்ரோமெகாலி. சரி, இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டால் என்ன மாதிரி பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா, அவங்களுடைய face, head, hand and legs, இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதிகமான வளர்ச்சி இருக்கும், அப்நார்மல் க்ரௌத் இருக்கும். இதுக்கு பேர் அக்ரோமெகலி. ரைட்டுங்களா? ஓகே, இப்போ என்ன பார்த்துருக்கோம்? க்ரௌத் ஹார்மோனில் தான் என்னென்ன பிரச்சனைன்றதை பார்த்துருக்கோம். மொத்தம் மூன்று விதமான குறைபாடுகள், அதை என்னென்னு விளக்கம் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்க்க இருக்கிறது டிஎஸ்ஹெச், தைராய்டை தூண்டும் ஹார்மோன், தைராய்டு ஸ்டிமுலேட்டட் ஹார்மோன். மிக முக்கியமாக இந்த தைராய்டு தூண்டும் ஹார்மோனுடைய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு கிளாண்டை அதோடைய க்ரௌத்தை கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய வேலை. ஒரே ஒர்க்கு தான். என்ன ஒர்க்கு? தைராய்டு சுரப்பின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி அதன் செயல்களையும் ஹார்மோன் சுரத்திலையும் ஒருங்கிணைக்கும். சின்ன வேலை தான். இப்போ அப்போ டிஎஸ்ஹெச் பற்றி அவ்வளோ விஷயம் இல்லை. தைராய்டு ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் தான் இதனுடைய வேலை. T S H controls the growth of thyroid gland, coordinates its activities and hormone secretion. Okay, அடுத்து மூணாவது போயிடலாம். A C T H, adreno corticotrophic hormone. Adreno ஸ்பெல்லிங்கை பார்த்துங்க, Adreno cortico trophic hormone. இதோடைய வேலையும் சின்ன வேலை தான். என்ன சார் வேலை அப்படின்னா புரத உற்பத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது அட்ரினலுடைய புறணி, அட்ரினல் கார்டெக்ஸ் அப்படின்வாங்க, அதில் நடக்கக்கூடிய புரோட்டீன் சிந்தசிஸ், புரத உற்பத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை தான் இந்த அட்ரினோ கார்டிகோ கார்டிகோட்ரோபிக் பார்க்கும். அப்போ அட்ரினோ கார்டிகோட்ரோபிக் அப்படின்னா புரோட்டீன் சிந்தசிஸ், புரத உற்பத்தி. தென் கொனோட்டோட்ரோபிக் ஹார்மோன் ஜிடிஹெச். கொனோ கோனட் அப்படின்னு என்னப்பா? கோனட்ஸ் அப்படின்னாலே இனப்பெருக்க உறுப்புகள் தான். அப்போ இனப்பெருக்க உறுப்புகள் நல்லபடியாக வளரணும் அப்படின்னா இந்த ஜிடிஹெச் ஹார்மோன் நல்லா செக்ரேட் ஆகணும். அது மட்டுமல்ல, நல்லா கவனிங்க, எஃப்எஸ்ஹெச்னு ஒன்று இருக்குது, ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டட் ஹார்மோன். இன்னொன்று லூட்டினைசிங் ஹார்மோன் எல்ஹெச் அப்படின்வாங்க. இந்த ரெண்டும் தான் கொனட்டோட்ரோபிக் ஹார்மோன்கள் ஆகும். அப்போ F S H follicle stimulated hormone and luteinizing hormone, இந்த ரெண்டு சேர்ந்ததுக்கு பேர் தான் என்னப்பா? ஜிடிஹெச், கொனட்டோட்ரோபிக் ஹார்மோன். இது என்ன பண்ணும்? நம்முடைய ரீப்ரொடக்ஷன் ஆர்கானுக்கு சரியான வளர்ச்சியை கொடுக்கும். ரைட்டுங்களா? ஓகே, இப்போ இது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஜிடிஹெச்சில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டும். First one F S H, follicle stimulated hormone. இந்த எஃப்எஸ்ஹெச் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா கவனிங்க, எஃப்னு என்னப்பா? எஃப்னா நம்மளாக சொல்லிக்கிறேன், ஃபீமேல்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஆப்போசிட் என்னது? மேல். அப்போ ஆண்கள் சம்பந்தமான இனப்பெருக்க உறுப்புகள் சம்பந்தமான தூண்டக்கூடிய ஹார்மோன் தான் பாலிக்கலை தூண்டும் ஹார்மோன். அதாவது நம்முடைய டெஸ்டிஸ் இருக்கு இல்லையா, விந்தகங்கள், அதில் எபிதிலியத்தை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால ஸ்பெம்மை உற்பத்தி பண்ணிவிடும். என்ன பண்ணிவிடும்? விந்தணுக்களை உருவாக்கிவிடும். அதே நேரத்தில் பெண்களுடைய அண்ட சுரப்பியிலையும் சில விஷயங்கள் பண்ணும், அண்ட செல்கள் வளர்ச்சி அடைவதையும் ஊக்குவிக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டட் ஹார்மோன் நான் சொன்ன மாதிரி ஃபீமேலுக்கு மட்டுமல்ல மேலுக்கும் பொருந்தது. ஸோ ஃபீமேலில் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்ட சுரப்பி நம்முடைய, அப்போ ரெண்டு விதமான பணிகளை பார்க்குது. ஒன்று டெஸ்டிஸில் வந்து நம்முடைய ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் விந்தணுக்கள் உருவாக்கத்துக்கும், ஓவரி செல்களில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ட செல்கள், ஓவரி கிளாண்டில் அண்ட செல்கள் உற்பத்தி ஆகிறதுக்கும் இது மிக முக்கியமான ஹார்மோன். அடுத்தது லூட்டினைசிங் ஹார்மோன். எல்ஹெச்சோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களில் நம்முடைய மேல்ஸில் லீடிக் செல்கள்னு சில செல்கள் இருக்குது. என்ன செல்கள்? லீடிக் செல்கள். லூட்டினைசிங் ஹார்மோன், லூட்டினைசிங் ஸ்பெல்லிங் பார்த்துக்கிறீங்களா? பார்த்துங்க. லூட்டினைசிங் இதில் லீடிக் செல்கள், எல்இஒய்டிஐஜி லீடிக் செல்கள். இந்த லீடிக் செல்கள் ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால நமக்கு ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் இருக்கு இல்லையா, நமக்கு அதாவது ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஹார்மோன் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரோன். அதை சுரப்பதே அந்த எல்ஹெச் ஹார்மோன் தான். அப்ப பெண்களில் பெண்களையும் அதே மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஹார்மோன் இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இருக்குது. என்னென்ன சார் அப்படின்னா, ஒன்று இங்கே பாருங்கள் ஈஸ்ட்ரோஜன், தென் இன்னொன்று ப்ரோஜெஸ்டிரான். ஒன்று என்னது ஈஸ்ட்ரோஜன், இன்னொன்று ப்ரோஜெஸ்டிரோன். ப்ரோஜெஸ்டிரோன். ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனை செக்ரேட் பண்ணக்கூடிய வேலையை இது பார்க்குது. எந்த ஹார்மோன் பார்க்குது? நம்முடைய இப்போ பார்த்தோம் இல்லையா, லூட்டினைசிங் ஹார்மோன் பார்க்குது. ரைட்டுங்களா? சரிங்க. தென் the final one. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்முடைய தைராய்டு கிளாண்டோடைய சாரி பிட்யூட்டரி கிளாண்டோடைய முன்கதுப்பு, நம்முடைய ஆன்டீரியர் லோபில் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் final one P R L, prolactin. Prolactin lactin என்னப்பா? லாக்டினாலே பால் தான். லாக்டினாலே என்னது? பால் தான். ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா லாக்டோஜெனிக் ஹார்மோன் அப்படின்றாங்க. இதுக்கு பேரே லாக்டோஜெனிக் ஹார்மோன். ஸோ இதோடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேறு காலத்தில் டெலிவரி டயத்தில் பால் சுரப்பியை வந்து பால் சுரப்பி வளர்ச்சியை தூண்டி விடுவதும், குழந்தை பிறக்கிற பிறக்கின்ற பொழுது பால் உற்பத்தியை முத முதலாக தூண்டி விடுவதும் இதான் பார்க்கும். நல்லா கேட்டுக்குங்க. ஏன்னா இதனுடைய வேலை வேலை என்னன்னு பாருங்கள். ப்ரோலாக்டினுடைய வேலை அட் ஏ டெலிவரி டைம், அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா டெலிவரி நேரத்தில் பால் சுரப்பி வளர்ச்சியை வந்து நல்லா க்ரோத் பண்ணிவிடும். அந்த மகப்பேறு காலத்தில் அந்த அந்த டென் மந்த்ஸ்லேயும் அந்த பால் உற்பத்திக்காக அந்த தாயுடைய உடலை தயார் பண்ணி வச்சுக்கிற வேலையும் ப்ரோலாக்டின் தான் பார்க்கும். So after the delivery, so டெலிவரிக்கு அப்புறமா அந்த பால் உற்பத்தியை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய வேலையும் ப்ரோலாக்டின் தான் பார்க்கும். இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆன்டீரியர் லோப், பிட்யூட்டரி கிளாண்டுடைய ஆன்டீரியர் லோப் தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? இதில் ஒரு டூயினோ கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், பார்த்துடலாம். ரொம்ப இம்பார்ட்டண்டான டூயினோ என்ன சார் அப்படின்னா, மெலடோனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்கியா. என்ன ஹார்மோன்? மெலடோனின். ஸ்பெல்லிங் பார்த்துங்க, மெலடோனின். இந்த மெலடோனின் ஹார்மோனுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அது எங்கே செக்ரேட் ஆகுதுன்னு பாருங்கள். நான் பார்த்ததில் பீனியல் கிளாண்ட் ஒன்று பார்த்துருப்போம். பீனியல் கிளாண்ட், பீனியல் சுரப்பி, அந்த இடத்துல செக்ரேட் ஆகுது இது. ஓகே, இதோடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு ஸ்பெஷல் நேம் இருக்குது, கால தூதுவர்கள், டைம் மெசஞ்சர்ஸ் அப்படின்வாங்க. என்ன சொல்லுவாங்க? Time messengers.
அப்படின்னு என்ன சார் அப்படின்னா, இப்போ டைம் வந்து ஒரு டென் லெவன் ஆயிடுது, நீங்கள் லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னா, லைட் ஆஃப் பண்ணுறீங்க, உங்கள் ரூமில் லைட் ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இரவு வந்து படரும், இருள் படரும். அதை நம்ம கண்களுக்கு உணர்த்தி மெலடோனின் அப்படின்ற அந்த ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ணும். அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இது இதுதான் இரவு, நீங்கள் தூங்கணும்னு சொல்லி நம்ம பாடிக்கு சொல்லும். உடனே நம்ம தூங்க போயிடணும். அப்படி தூங்காமல் செல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், லேட்டாக லேட் நைட்டாக தூங்குறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய மெட்டபாலிசம் பாதிக்கப்படும். இப்போ ரீசெண்டாக நிறைய ஹார்ட் அட்டாக்ஸ் அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் இந்த மெலடோனின் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெலடோனின் அந்த இருளுக்காக ஏங்கிட்டு நிற்கும். அதாவது எப்போல்லாம் இருள் ஏற்படுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கண்களுக்கு தூக்கம் வந்துடும். அந்த இருள் இல்லாமல் நீங்கள் அதிகமான வெளிச்சத்தில் தூங்கினாலோ, மொபைல் ஃபோனை நீங்கள் அடி ரொம்ப நேரம் பார்க்குறதுனாலோ இது செக்ரேட்டாக அப்படியே என்ன பண்ணோம்னா தடுமாறும். அது செக்ரேட் பண்ண வேண்டிய நேரத்தில் செக்ரேட் பண்ண முடியாமல் தடுமாறும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மெட்டபாலிசம் பாதிக்கப்படும். ரைட்டுங்களா? ஓகே. இப்போ திரும்ப எங்கே வந்துட்டோம்? பிட்யூட்டரி கிளாண்டுக்கே வந்துடுவோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா போஸ்டீரியர் கிளாண்ட், அதாவது நம்ம பிட்யூட்டரியுடைய போஸ்டீரியர் கிளாண்ட் நீரோ ஹைபோபைசிஸ் அப்படின்னுவாங்க. இதில் ஒரு ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்குது. What are they? First one vasopressin அப்படின்வாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஆன்டி டையூரிட்டிக் ஹார்மோன், ஏடிஹெச். ஒன்று என்னது? வாசோபிரசின். ஸ்பெல்லிங் பார்த்துங்க, வாசோபிரசின். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா anti diuretic hormone, anti anti diuretic hormone. இரண்டு ஒரே நேம் தான், சரிங்களா? அப்படியும் அழைப்பாங்க, இப்படியும் அழைப்பாங்க. Then next one oxytocin. இது இதை பற்றி அடிக்கடி போட்டித் தேர்வில் கேட்பாங்க, ஆக்சிடோசினை பற்றி கேட்பாங்க. ஆக்சிடோசின் ஸ்பெல்லிங் உங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஆக்சிடோசின். சரிங்க, இப்போ ஒன்றா பார்க்கலாமா? இதோடைய ஃபங்க்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், இதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வாசோபிரசின் ஆன்டி டையூரிட்டிக் ஹார்மோன். இதனுடைய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்னியில் நம்முடைய அதிகப்படியான எக்ஸஸ் வாட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா ரீஅப்சர்வ் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸை வந்து சக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ரீஅப்சர்வ் பண்ணக்கூடிய ஒர்க்கை இது பார்க்கும். ரைட்டுங்களா? இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான நீர் இழப்பை தடுக்கும். அதிகமான நீர் இழப்பு, வாட்டர் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகணும் நம்முடைய பாடியில். இல்லைன்னு என்ன ஆயிரும், ரொம்ப ட்ரை, பாடியை ட்ரை ஆயிரும். நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு இது ஒரு மிக முக்கிய காரணம், நீர் இழப்பு. எப்படின்னா தண்ணியை ஒழுங்காக குடிக்கிறது இல்லை. ஸோ எல்லா ஆர்கன் நீங்களே யோசிச்சு பாருங்கள், மழை பெஞ்ச உடனே செடி கொடியெல்லாம் எப்படி பச்சையாக தள தளன்னு இருக்குது. அதே இது வெயில் காலங்கள் எப்படி இருக்குது, அந்த மாதிரி தான் நம்ம உடம்பு. ஸோ நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு குடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு அது வசந்த காலம் மாதிரி நல்லா குளு குளுன்னு உல உடம்புல இருக்க எல்லா உறுப்பும் நல்லாயிருக்கும். ஸோ நீர் இல்லை, நீர் இழப்பு ஏற்பட்டு அதிகமான வாட்டர் லாஸ் ஆகி உள்ள ஹைட்ரேட்டட் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலைவனம் மாதிரி தான் நம்முடைய உடம்பு எந்த விதமான நோய்களுக்கும் உண்டாக்கப்படலாம். ஏன் ஈவன் நம்முடைய ஹார்ட் அட்டாக்குக்கும் உட்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ நல்லா கவனிங்க.
இந்த ஹார்மோனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீர் பெருக்கெதிர் ஹார்மோன். பேரை பாருங்கள், தமிழில் ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோனுக்கு தமிழ் பேர் சிறுநீர் பெருக்கெதிர் ஹார்மோன். இது கம்மியாக செக்ரீட் ஆனால் திரும்ப ரீஅப்சர்வ் பண்ணக்கூடிய வேலை கம்மியாயிரும். இது எப்பயுமே நார்மலாக செக்ரீட் ஆகணும், சுரக்கணும். இல்லை கம்மியாக தான் செக்ரீட் ஆகுது அப்படின்னா ரீஅப்சார்ப்ஷன், அந்த யூரினில் இருக்கக்கூடிய சத்துக்களை ரீஅப்சர்வ் பண்ணக்கூடிய வேலை கம்மியாகி வேலை கம்மி என்ன ஆகும், அப்படி டைரெக்டாக நம்ம யூரித்ராக்கு போயிடும், நம்முடைய சிறுநீர் பைக்கு போயிடும். அப்போ அடிக்கடி யூரினேஷன், ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கும், சிறுநீர் அடிக்கடி வெளியேறிட்டே இருக்கும். அந்த டிசீஸ்க்கு ஒரு பேர், அந்த இயலாமைக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பாலியூரியா அப்படின்வாங்க. இந்த பாலியூரியா தான் டயபெட்டிஸ் இன்சிபிடஸ். நம்முடைய இன்சுலின் நோயாளி இருக்காங்களா, சர்க்கரை நோயாளிகள், அவங்களுக்கு மிகப்பெரிய குறைபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் தான். டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் அவங்களுக்கு இருக்க பிரச்சனை இதுதான். என்ன பிரச்சனை? ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், பாலியூரியா அப்படின்வாங்க. சரிங்களா? அது எதனால் ஏற்படுது? ஏடிஹெச் ஹார்மோன் வந்து லோ செக்ரீஷன், அது கம்மியாக சுரந்தால் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். ஓகே, அடுத்ததாக தென் ஆக்சிடோசின். ஆக்சிடோசின் அப்படி என்பது பாருங்கள், நாளையிலேருந்து கொடுத்துருக்காங்க, ஆனால் ரிப்பீட்டடாக போட்டித் தேர்வில் கேட்குறாங்க. ஏன் சார் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, டெலிவரி டயத்தில் பெண்களுடைய கருப்பை இருக்குது பார்த்தீங்களா, பெண்களுடைய கருப்பை சுருங்கி விரிவதற்கான வேலையை இது பார்க்கும். என்ன பண்ணுது? It helps in the contraction of smooth muscles of uterus. Uterus வந்து அதை கான்ட்ராக்ஷன் ஆகிறதுக்கான வேலையை இது பார்க்கும். அதே நேரத்தில் ஆஃப்டர் the baby birth, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாக பால் சுரப்பிகளிலிருந்து பாலை முதன் முதலாக வெளியேற்றக்கூடிய வேலையும் இதுதான் பார்க்கும். சார் மேலே இதே மாதிரி பார்த்தீங்களேன்னா அது வேறு. அங்கே நம்ம என்ன பார்த்தோம்? அது ப்ரோலாக்டின், அதாவது மாதமாக இருக்கிறப்ப, அதாவது மகப்பேறு காலத்தில் அந்த பால் சுரப்பிகளுடைய வளர்ச்சியை கண்காணிக்க ஒழுங்குபடுத்தும். குழந்தை பிறகு அப்புறம் பால் சுரப்பியை வந்து தூண்டிவிடும். ஆனால் அந்த முதன் முதலாக பாலை வெளியேற்றுவதற்கான வேலையை பார்க்குறது ஆக்சிடோசின். அது மட்டும் பார்க்கல, டெலிவரி டயத்தில் கருப்பை சுருங்கி விரியக்கூடிய வேலையும் ஆக்சிடோசின் தான் பார்க்குது. இது சுருங்கி விரியலைன்னா குழந்தை வெளியேறாது, நிச்சயமாக சிசேரியனுக்கு சான்சஸ் இருக்குது. So oxytocin is a important gland, sorry important hormones. புரியுதுங்களா? ஓகே ஓகே இன்றைக்கி நிறைய டேர்ம்ஸ் எல்லாமே கொஞ்சம் வாயில நுழையாத டேர்ம்ஸ் தான், ஏன்னா எல்லாமே மெடிக்கல் டேர்ம்ஸ் இல்லையா, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நான் நிறைய நடத்தலை, இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிறேன். நமக்கு நிறைய டைம் இருக்குது. இந்த வார தலைப்பு ரெண்டுமே சின்ன தலைப்பு தான், ஆனால் நாளைக்கு மீதி இருக்க இதில் வீடியோவாக கொடுக்க பார்க்குறேன். ரைட்டுங்களா? ஸோ நல்லபடியாக படிச்சுங்க. Thank you, thank you to all.